நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இந்த 2024 எப்படிப்பட்ட பலன்களை பொதுவாக நம்ம இந்தியாவுக்கு தரப்போகிறது, நம்மளுடைய 12 ராசிக்குமான பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முறை 2024 புத்தாண்டானது 1/1/2024 இரவு 12 மணிக்கு பஞ்சமி திதியில் திங்கட்கிழமையன்று மார்கழி மாதம் 16ஆம் தேதி கன்னியா லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. பொதுவாக மகத்தில் பிறந்தவங்க ஜகத்தை ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த வருஷம் 2024 கண்டிப்பாக ஜகத்தை ஆளத்தான் போயிடுது. இந்த 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 2019 2020ன்னா கொரோனா தான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. 2023 அப்படின்னா நம்ம கொரோனாலேருந்து மீண்டு வருகின்ற முயற்சி, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விமோசனம், இது 2023. இப்போ 2024ஓட மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மாற்றம். இந்த 2024 இந்தியாவை பொறுத்தவரை எல்லா விஷயங்களிலுமே மாற்றம், நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எதுவானாலுமே மாற்றத்தை பெறப்போகிறது. மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த 2024 எல்லா துறைகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே எல்லோருடைய மனதிலுமே மாற்றத்தை உருவாக்கப் போகிறது. ஏன் அப்படி, எதனால் அப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. பொதுவாக மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. அந்த மகர ராசியில் இது வரைக்கும் புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் சேர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தது. திருக்கணிதப்படி ஜனவரி 17ஆம் தேதியும் வாக்கியப்படி டிசம்பர் 20ஆம் தேதியும் சனி பெயர்ச்சி ஆகும்போது அந்த புளூட்டோ கிரகத்தை விட்டு சனி பகவான் விலகி கும்பராசிக்கு போகிறார். பொதுவாக சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில் 30லேருந்து 35 வருஷம் இருக்கும். அப்போ அடுத்த சந்திப்பு சனிக்கும் புளூட்டோவுக்குமானது கும்பராசிலேயோ மீன ராசிலேயோ இருக்கக்கூடும். அப்போது எப்போல்லாம் இந்த சனி வந்து புளூட்டோ கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்து விலக போகிறாங்களோ அப்போ பல புரட்சிகளை செஞ்சுட்டு அந்த புரட்சிக்கு ஒரு முடிவாக நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு போகிறது தான் அந்த இரண்டு கிரகங்களோட சந்திப்பு. உதாரணமாக அந்த உலகத்தில் முன்னாடியெல்லாம் அடிமை தொழில்னு இருந்தது. அதாவது வேலை செய்கிறதுக்கு நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆளை பார்க்க மாட்டோம். ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி அவனை நம்ம வேலை வச்சுக்கிறது தான் ஒரு காலத்தில் இருந்தது. இந்த அடிமை தொழில் எப்போ போச்சுன்னா இந்த மாதிரி சந்திரனும் சனி பகவானும் புளூட்டோவும் ஒரு ராசியில் சேர்ந்து எந்த நாட்டிலே இருந்தோ அந்த நாட்டில் சேர்ந்து அதுக்கப்புறம் பிரிஞ்ச போது தான் இது உண்டானது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களிடம் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு உருவான போது கூட அமெரிக்காவுக்குரிய ராசியில் புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிந்தது தான் காரணம். இப்போ இந்தியாவோட ராசி மகர ராசி. அந்த மகர ராசியில் சனியும் புளூட்டோவும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பிரளயமே ஏற்பட போகிறதுன்னு சொன்னால் கூட நம்பலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாகவே எல்லாமே மாற்றமாக இருக்கும். அரசியலாகட்டும், வருமானமாகட்டும், இந்தியாவின் மதிப்பாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இதுவரைக்கும் இருந்தது மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக செய்யும். குறிப்பாக நம்ம கணினி சார்ந்த துறை அசுர வேகமாக மிக உன்னதமான நிலையை அடைய போகிறது. இந்த மாதிரி பெரிய வளர்ச்சி இருக்கிற எல்லா விஷயத்திலுமே சில சாபக்கேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இந்த 2024 சைபர் கிரைம் குற்றச்சாட்டுகள் நிறைய வரும். மக்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி விவசாயிகள் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு நினச்சதை விட அதிகமான விளைச்சல், அது மாத்திரம் இல்லை, விளைச்சல் அதிகமாக விலைக்கு போகிற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். பொதுவாக மகர ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ரெண்டாவது வீடுங்கிறது நேத்திரஸ்தானம். அப்போது இந்தியாவில் ஏதாவது புதிய கண் நோய் ஒன்று உருவாகலாம். கண்ணில் எரிச்சல் அல்லது கண் சம்பந்தமான பிரச்சனைகள், இதை வந்து இந்தியாவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொரோனா மாதிரி ஒரு தொற்று நமக்கெல்லாம் வந்தாச்சு, குழந்தைகளுக்கும் வந்துட்டு போயிடுச்சு. இப்போ ஜீவராசிகளுக்கும், அதாவது கால்நடைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு நோய் வந்து தாக்கக்கூடிய வாய்ப்புகள் 2024 இருக்குது. அதே மாதிரி விவசாயிகள் கூட அவங்களோட பயிர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன நோய் வந்து அதற்காக புதிய கண்டுபிடிப்புகள், மருந்து கண்டுபிடிக்கிற ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அப்போது 2024 பொறுத்தவரை மருத்துவத்துறை மிக அற்புதமாக செயலாற்றப் போகிறது. உடனுக்குடன் நம்ம தேவையான மருந்துகளை தயாரிக்கின்ற ஒரு ஆராய்ச்சியாக மருத்துவத்துறை இருக்க போகிறது. குறிப்பாக அந்த இந்திய ராசிக்கு சனி புளூட்டோ சஞ்சாரம் மகர ராசியில் இருந்து அது ஒரு முடிவுக்கு வந்து சனி பகவான் கும்ப ராசிக்கு போகும்போது மிக முக்கியமான மாறுதல்களை தருவார். நீங்கள் திருக்கணிதப்படி ஜனவரி மாதம் 17ஆம் தேதியே சனி பயிற்சி ஆறுதுன்னு வச்சிருந்தாலும் ஜனவரி 2023க்கு அப்புறம் நடந்த பல விஷயங்களை எடுத்து பார்த்தோன்னா, அமெரிக்காவில் உதவி ஜனாதிபதியாக ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்மணி வந்திருக்கார். இந்தியாவோட முதல் குடிமகன் என்று சொல்லப்படுகின்ற பிரசிடெண்ட்டாக ஒரு பெண்மணி வந்திருக்கிறார். நாளைக்கே கூட ஒரு பெண் பிரதம மந்திரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. அப்போது இந்த சனி மற்றும் புளூட்டோ மகர ராசியிலேருந்து, இந்தியாவோட ராசியிலேருந்து விடுபடும்போது பெண்களின் உச்சபட்ச பதவிகளில் உட்கார வச்சுட்டு போயிடுவார். இந்தியாவில் இருக்கிற பல பெரிய பெரிய பதவிகள் பெண்களால் ஆக்கிரமிக்கப்படும். பெண்கள் அந்த முதன்மையான பதவிக்கு வந்துடுவாங்க. இது உலக அளவில் கூட நடக்கலாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் கூட பெண்மணி தான் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இந்தியாவை சேர்ந்தவங்க தான் அவங்க கூட. அப்போது இந்தியாவுக்கான மதிப்பு கூடுகின்ற ஒரு சூழ்நிலையை தான் இதை பார்க்கலாம். பெண்களுக்கான அங்கீகாரமாக இதை பார்க்கலாம். அந்த சனி புளூட்டோ ரெண்டுமே ஒரு ராசியிலேருந்து நகர்றதுனால ஏற்படுகின்ற மாற்றம், அதாவது மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவோமே. அப்போது இந்த 2024 அப்படின்னு எடுத்துட்டா அதோட முக்கியமான குறிக்கோள், நம்ம ஒரு வருஷத்தோட அஜெண்டா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஓட அஜெண்டா மாற்றம், எல்லா விஷயங்களிலும் மாற்றம்.
இதில் எந்த விதமான பாகுபாடே கிடையாது. நம்ம எல்லா விஷயங்களிலுமே ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிற ஆண்டாக தான் இந்த 2024 இருக்க போகிறது. ஆகவே அந்த மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த மாற்றம் எதிலெல்லாம் வரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வருஷத்தை கடந்து செல்லும்போது தான் பார்க்கணும். 2023 ஓரளவுக்கு நம்ம கொரோனா பாதிப்புலேருந்து விடுபட்டு கொஞ்சம் பெருமூச்சு விடுகின்ற காலகட்டமாக இருந்தது. இப்போ 2024 அற்புதமான வருடமாக அமையப்போகிறது. இந்த மாற்றம் கூட பெரிய மாற்றம்தான். தனிநபர் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடும். மக்களுடைய சந்தோஷம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியர் என்று சொன்னால் வெளிநாட்டில் பெருமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி எல்லா விதத்திலுமே ஒரு மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு தான் 2024. ஆகவே தனிநபர் வருமானம் இந்த வருஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறை, வியாபாரம், இப்படி பல விஷயங்களிலும் இந்தியாவில் முன்னேற்றங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக ஒரு பெண்மணி உலக அளவில் நோபல் பரிசு பெறுகின்ற வருடமாக இருக்கும். அப்புறம் அந்த மழையை பொறுத்துன்னா அந்த மழையிலேயும் ஒரு மாற்றம் இருக்கும். மழை மாத்திரம் இல்லை, நம்முடைய சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை இதெல்லாமே ஒரு மாற்றத்துக்குரியதாக இருக்கும். எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் மட்டுப்பட்டு இருக்கும். எங்கெல்லாம் குளிரே இருக்காதுன்னு நினச்சோமோ அங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்ப்போம். அதாவது சீதோஷ்ண நிலையோட தட்டு மாறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த 2024 இருக்கும். இங்கெல்லாம் மழை கம்மியாக தான் இருக்கும்னு நினச்ச இடங்கள்லாம் மழை அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி நம்முடைய இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட மிகப்பெரிய ஒரு மாறுதலை பெறும். மழையை பொறுத்தவரை கண்டிப்பாக இந்த 2024 23 தொடர்ந்து அதிகப்படியான மழையை பெறுகின்ற வருடமாக இருக்கும். குறிப்பாக 2023 போல் இல்லைன்னாலும் 2024 அதுக்கு சமமான அதிகப்படியான மழையை பெறுகின்ற காலம். குறிப்பாக தென்னிந்தியாவில் ரொம்ப அதிகமான மழை இருக்கும். எப்போவுமே அதிக மழை பெய்கின்ற வட இந்தியாவில் ரொம்ப கம்மியாக இந்த மழை பெய்யும். இன்னும் சொல்லப்போனால் கணினி சார்ந்த படிப்பு என்பது மிக முக்கியத்துவம் பெறுகின்ற ஒரு வருடமாக இது இருக்கும். எல்லாரும் அந்த கணினி சம்பந்தப்பட்ட படிப்பை நோக்கி செல்வார்கள். புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அதாவது கணினி என்பது உச்சத்தை தொடுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
இந்த 2024 இந்த மாதிரி அற்புதமான பெரிய மாற்றங்கள் நிறைந்த ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ 12 ராசியும் எப்படிப்பட்ட பலன்களை பெறப்போகிறது, ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ஆங்கில புத்தாண்டு 2024 பிறக்கின்ற அந்த வேளையில் அந்த வருடம் முழுவதுமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். முக்கிய கிரகங்களான சனி, கேது, ராகு, குரு ஆகிய 4 கிரகங்களும் இந்த வருடம் ஃபுல்லாக எந்த ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம பலன்களை பார்க்கணும். மிதுன ராசிக்கு 4வது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தர இருக்கின்றார். அதே மாதிரி மிதுன ராசிக்கு 9வது இடம் என்று சொல்லப்படுகின்ற பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து பலனை தரப்போகிறார். 10வது இடத்துல ராகு பகவான் ஜீவனஸ்தானத்தில், லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 11வது இடத்துல குரு பகவான். ஆனால் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால குரு பகவான் 4 மாதம் 11வது இடத்துலையும் ஒரு 8 மாதம் 12வது இடத்துலையும் சஞ்சாரம் செய்து பலன்களை மிதுன ராசி என்பவர்களுக்கு தரப்போகிறார். இந்த பலாபலன்கள் எப்படி இருக்கும், எது மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல 4வது வீட்டில் இந்த கேது பகவான் பெரிய நல்ல பலன்களெல்லாம் தரப்போகிறதில்ல. மாணவர்களை எடுத்துட்டோம்னா படிப்பில் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதாவது நம்ம படிப்பில் இருக்கிற ஆர்வம் குறையிற மாதிரி சில விஷயங்களை நடத்தி விடுவார். பொதுவாக இந்த கேது பகவான் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டுக்குரிய காரகங்களை கொஞ்சம் தாமதப்படுத்திடுவார். 4வது வீடுனா வாகனம், வீடு, நிலம், தாயார் மற்றும் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். அதுவும் குறிப்பாக ஆரம்ப கட்ட படிப்பில் இருக்கிறவங்களுக்கு, பள்ளி வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும் படிப்பில். கடந்த வருஷம் நல்லா படித்தா திடீர்னு மார்க் குறைஞ்சிருச்சே அப்படின்னு பெற்றவர்கள் கவலைப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார்.
அதே மாதிரி தாயாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக பணம் செலவழிக்கின்ற ஒரு தன்மையும் இருக்கும். வீடு, நிலம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக அந்த பத்திரங்களெல்லாம் வில்லங்க இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் வாங்கணும். கொஞ்சம் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு ஆர்வத்தில் பணத்தை அட்வான்ஸாக கொடுத்துட்டு அப்புறம் முழிக்கக்கூடாது. ஏன்னா இந்த வீடு வாசல் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் கேது பகவானால் கொஞ்சம் தாமதப்படுத்தப்படும். அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசாக கட்ட ஆரம்பிக்கிற இடத்துல வீடு புக் பண்ணிவிட்டு அட்வான்ஸை கொடுத்துட்டு 2 வருஷத்தில் கொடுக்குறேன்னு சொன்னவன் 4 வருஷம் 5 வருஷம் கழித்து கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். ஆகவே அந்த நம்ம கிட்டே இருக்கிற வாகனங்கள், அது 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் கொஞ்சம் மக்கர் பண்ணும், புதுசாக வாங்குகிற மாதிரி இருக்கும், அல்லது அதுக்காக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு நம்ம பார்த்தோம்னா 9வது இடத்துல சனி பகவான். பொதுவாக 9வது இடத்துல சனி பகவான் ஓடிப்போனவனுக்கு 9ல் சனின்னு சொல்லுவாங்க. சனி ஒன்றும் நல்ல பலன் அந்த இடத்துல தரப்போகிறதில்லை. ஆனாலும் கடந்த வருடங்களில் 8வது வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ 9வது வீட்டுக்கு போகிறது ஒரு விதத்தில் நல்லது, கெட்டதில் கொஞ்சம் நல்லது, கெடுபலன்கள் குறைய போகிறது. இது வரைக்கும் 8ல் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து பாடாப்படுத்தியிருந்தார் 2.5 வருஷமாக. எல்லா பிரச்சனைகளுமே நம்ம கையை மீறி போன ஒரு சூழ்நிலையை பார்த்துருப்போம். நம்ம ஒரு கையாலாகத்தனம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எதுவுமே பண்ண முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை மாட்டியிருப்போம். நம்ம வாயை திறந்தாலே குத்தம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கும். கால தாமதம் ஆயிருக்கும் எல்லா விஷயங்கள்லுமே. முன்ன போனால் குத்தம், பின்ன போனால் குத்தங்கிற மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம வந்து ஒரு பரபிரம்மம் மாதிரி இருந்திருப்போம். அதுக்கு இப்போ ஒரு 9வது வீட்டில் அது பரவாயில்ல, பாக்கியஸ்தானம் தானே. அதுவும் கும்பராசி சனி பகவானுக்கு சொந்த வீடு வேறு, அதனால் பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் தரமாட்டார். அதுவும் புத பகவான மிதுன ராசி என்பவர்களுக்கு புதன் அதிபதியானதால் சனி பகவானோட பாதிப்பு குறைவாக தான் இருக்கும். ஆகவே சனி பகவானுடைய 9வது வீட்டு சஞ்சாரம் மிகப்பெரிய மாற்றத்தை தராதுனாலும் கடந்த வருடங்களுக்கு இப்போ பெட்டர் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பரவாயில்ல, நம்ம சமாளிச்சிடலாம், பெரிய கஷ்டத்தையே சமாளிச்சிட்டோம், இதெல்லாம் என்ன பிரமாதம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும்.
அதே மாதிரி அந்த சனி பகவான் 9வது வீட்டில் இருக்கிறதுனால நம்முடைய மாணவர்களுக்கு மேல் படிப்பு, உயர் படிப்பு, வெளிநாடு சென்று படிக்கணுங்கிற ஆசை இதிலெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதே மாதிரி பெற்றவர்களோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம வெளிநாட்டில் போய் படிக்கணும், மேல் படிப்பு படிக்கிறதுக்காக ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆகவே சனி பகவான் சுமாரான பலனை தான் தரப்போகிறார். அடுத்தது 10வது வீடு ஜீவனஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா ராகு பகவான். 10ல் ராகு இருந்தால் சுகஜீவனம்னு சொல்லுவாங்க. உடம்பை அழட்டிக்காமல் கொஞ்சம் கடந்த காலங்களில் ரொம்ப ரொம்ப ஓடாக உழைஞ்சி நம்ம ரொம்ப தேஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கஷ்டப்பட்டு வேலை பண்ணும்போது நமக்கு அதோட பலன்கள் கிடைக்கல. இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், சுகஜீவனமாக நம்ம ரொம்ப உடம்பை அலட்டிக்காமல் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு வந்திருப்பான். முன்னாடி நம்ம வந்து ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை பார்த்தா இப்போ 8 மணி நேரம் பார்த்தா போகிறோம், 6 மணி நேரம் வேலை பார்த்தா போகிறோங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம். இது தானாகவே அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால ஏற்படுகின்ற ஒரு நல்லதோ கெட்டதோ, அது உடம்புக்கு நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி 10ல் இருக்கிற அந்த ராகு பகவான் சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தருவார், வேலையில் மாற்றத்தை தருவார். நம்ம வேலைக்கு போகணும், இந்த இருக்கிற வேலையில் நமக்கு அவ்வளோ மதிப்பு இல்லை, அல்லது நம்ம படித்த படிப்புக்கும் இப்போ பார்க்குற வேலைக்கும் பெரிய அளவில் உதவிகள் இல்லை, அல்லது அதுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேலையை மாற்றுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். மேலும் சில பேருக்கு வந்து வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. பொதுவாக பார்த்தோன்னா ரொம்ப சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ராகு ஒன்றும் பெரிய கெடுபலன்களை அதிகமாக தரப்போகிறதில்ல. இன்னொரு காரணமும் இருக்குது. ராகு பகவான் பொதுவாக குருவோட வீட்டில் இருக்கும்போது அந்த ஸ்தான பலம், அந்த வீட்டுக்குரிய பலனை தருவார்னு சொல்லுவாங்க. அந்த குரு வந்து ராகுவுக்கு பெரிய அளவில் பகை இல்லை, அதனால் குருவோட நல்ல பலன்களை தருவார். குருவை போல் நல்ல அதிர்ஷ்டத்தை, பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில் செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா அதிக வருமானம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். ராகு ஒன்றும் கெடுக்க போகிறதில்ல. என்ன ஒரே ஒரு விஷயம், நம்முடைய அலைச்சல் அதிகமாக இருக்கும். நம்ம வந்து போருண்டா சாமி, இதுக்கு மேலே நம்மளால் உழைக்க முடியாதுன்னு கொஞ்சம் தயங்குற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். மற்றபடி பண வரவு, ஊதிய உயர்வு எல்லாமே இருக்கும். நல்ல பணம் கையில் புரளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் ராகு பகவானை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. 10வது வீட்டில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் ராகு பகவான் நல்ல பலனை தான் தருவார்.
தொடர்ந்து பார்த்தோம்னா நம்ம குரு பகவான் 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்தில் குரு பகவான் வரார். எப்படி ராகு பகவான் பணத்தை அள்ளித்தரப்போகிறாரோ அதுக்கு போட்டியாக இந்த குரு பகவான் மிக அற்புதமான பண வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சில பேருக்கு வேலைக்கு போயிட்டுருக்கும் போதே தனியாக ஒரு வியாபாரம் பண்ணி அதில் ஒரு லாபம் சம்பாதிக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம எதில் முதலீடு செஞ்சாலும் அது வந்து ரெட்டிப்பாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ போனால் போகிறது, தெரிஞ்சோ தெரியாதவங்க மூலமாக நம்ம ஒரு ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் அது டபுள் ஆகிடும். நம்ம போட்ட பணம் வந்தால் போதும் தான் நினச்சி போட்டிருப்போம், நண்பர்களுக்காக போட்டிருப்போம், இல்லை உறவினர்களுக்காக போட்டிருப்போம். அந்த பணம் அப்படியே டபுள் ஆகி நமக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். இன்னும் மேலும் அதில் பணம் செலவழிக்கிற அதை முதலீடு செய்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். 11வது வீடுங்கிறது எல்லா கிரகங்களுக்குமே நன்மையை தருகின்ற ஒரு இடம்தான். அதில் குருவுக்கு மிக அற்புதமான பலனை தரும். வியாபாரம் செய்கிறவங்க, கலைத்தொழிலில் ஈடுபடுறவங்க, அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் கலைஞர்களுக்கு பாராட்டு விழா நடக்கும். அவங்களோட திறமையை பாராட்டி அதுக்கான வெகுமதி அல்லது பரிசு ஏதாவது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுக்கு பல வாய்ப்புகள் தேடி தானாகவே வருகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அவங்க இப்போ இருக்கிற அந்த ஸ்டாண்டர்ட், அவங்களோட இப்போ இருக்கிற அவங்களோட அளவை விட அதிகமாக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக சொல்லணும்னா, கதாநாயகிக்கு தங்கையாக நடிச்சிருந்த பெண் திடீரென்று கதாநாயகியாக நடிக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். கதாநாயகனுக்கு தோழனாக நடிச்சிட்டு இருந்தவன் கதாநாயகனாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இப்படி எல்லா வகையிலையுமே முன்னேற்றம் இருக்கின்ற ஒரு தன்மையை தான் பார்க்கலாம். அதுவும் குறிப்பாக வியாபாரம், விவசாயம் போன்ற விஷயங்கள் லாபத்தை தரும். நம்ம இது போட்ட பணம் வந்தால் போதும், நமக்கு ஒரு 10% 20% இந்த குடும்பத்தை நடத்துறதுக்கான வருமானம் வந்தால் போதும்னு நினச்ச விவசாயிகளுக்கு எதிர்பாராத மகசூலை பார்க்கலாம். அந்த மகசூலில் அது எதிர்பாராத வியாபாரமாகி அதில் பணம் அதிகமாக வர்ற சூழ்நிலையை பார்க்கலாம். சில பேர் நிலத்தை விற்றுடலான்னு கூட நினைப்பாங்க. திடீர்னு பண வருமானம் விவசாயத்திலேருந்து வர்றதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். விவசாயம் மாத்திரம் இல்லை, விவசாயம் சார்ந்த தொழில்கள் கூட சிறப்பாக இருக்கும். மிதுனராசி என்பவர்களுக்கு வியாபாரம், தொழில் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான அனைத்து பலன்களையும் குரு பகவான் தருவார். குரு பகவான் 11வது வீட்டில் இல்லை, ஒரு 8-7 மாதங்கள் 12வது வீட்லேயும் சஞ்சாரம் செய்வார். 12வது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாராத செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள்லாம் சுப செலவுகளாக இருக்கும்.
திடீர்னு கோவில் மேலே ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்பட்டு கோவில் கும்பாபிஷேகத்துக்காக பணம் கொடுக்கின்றது, அல்லது கோவில் விமானம் கட்டுவதற்கு, அல்லது கோவிலில் ஏதாவது ஒரு கட்டுமானத்திற்காக பணம் அதிகமாக நன்கொடை கொடுக்கறது போன்ற விஷயங்கள் நடக்கும். கோவிலில் அன்னதானம் பண்ணுவதற்கு பணம் கொடுப்பாங்க. ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு செலவாகும். திடீர்னு ஆன்மீகத்தில் மனம் நாட்டமாகும். அதற்காக அதிகமாக செலவழிக்கின்ற ஒரு சூழலையும் பார்க்கலாம். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை ராகு பகவான், குரு பகவான் ஆகிய இருவரும் மிக சிறந்த பலன்களை தர்றதுனால பண விஷயத்தில் அதிகமாக பணம் வர்றதுனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. மனக்கவலைகள் கூட பணக்கவலைகளால் பணத்தால் சரி செய்யப்படும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.